Disclaimer. This video is made for entertainment purpose only. It doesn't mean to hurt any. And don't take it seriously.
நெருப்பு பொறி பறக்குது, கைகளும் கால்களும் துடி துடிக்குது, பற்களும் பசியில் நர நரங்குது, கொல்லுற நேரம் வந்தாச்சு.
வாளேந்தி வந்தாலும் வாழாம செத்தாலும் கம்பீரம்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கும் பண்புடன் பயணிக்கும் அன்பின் இனிய உறவுகளுக்கு பணிவான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடிதான். அந்த ஒரு நொடிதான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை.
Checkmate.
நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்கள், வலிகள், வேதனைகள் நம்மளை சூழலாம், ஆட்கொள்ளலாம். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நிச்சயம் நம்ம வாழ்வு ஒரு நாள் மலரும். நமக்கும் வெற்றிகள் உண்டு. வெற்றிகள் உண்டு பயணிச்சா நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கும் வெற்றிகள் உண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாக்கியராஜ் சாருடைய முதல் மனைவி பிரவீனா அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். நடிகை பிரவீனா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பாக்கியராஜ் சாரை காதலித்து திருமணம் செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல மஞ்சக்காமாலை காரணமாக உடல்நிலை காரணமாக அவங்க இறக்குறாங்க. இந்த இடைப்பட்ட காலங்கள்ல அந்த ஆத்ம நிலை என்ன? இவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வருடம் கழித்து பூர்ணிமா அம்மாவை திருமணம் செய்யறாங்க பாக்கியராஜ் சார். அவங்களையும் காதலித்து திருமணம் செய்யறாங்க. பிரவீனா அம்மா அவர்கள் பாத்தீங்கன்னா பாக்கியராஜ் சார் கூட ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. பாமா ருக்மணி படத்துல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரஜினி சார் கூட பில்லா படத்துல நடிச்சிருக்காங்க. மன்மத லீலை படத்துல கமல் சார் கூட நடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சு வளர்ந்துகிட்டு இருக்க காலகட்டங்கள்ல அவங்களுடைய காதல் பாக்கியராஜ் சார் கூட ஏற்பட அவங்களுடைய திருமணம் நடக்குது. இரண்டு வருடங்கள் வாழ்ந்த வாழ்க்கை முடிவடைகிறது எண்பத்தி மூணுல. இப்போ நம்ம வந்து பிரவீனா மேடம் அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். அவங்கள பத்தி பேசினாவே வார்த்தைகள் தடுமாறுது, பேச முடியல, அந்த அளவுக்கு ஒரு வேதனை கொடுக்குது, ஏன்னு தெரியல. அந்த ஆத்ம நிலை என்னங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் சொல்றத சொல்லிடலாம். இதை நம்பணும் அப்படிங்கிற அவசியம் எந்த இடத்துலையும் கிடையாது, கட்டாயம் கிடையாது. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வும் கிடையாது, யாரையும் குறை சொல்லும் நிகழ்வும் கிடையாது, யாரையும் குறிப்பிட்டு தாக்கும் நிகழ்வும் கிடையாது. பிரவீனா மேடம் அவர்களுடைய நினைவை இந்த நேரத்துல நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம் நடிகை பிரவீனா பாக்கியராஜ். நடிகை பிரவீனா பாக்கியராஜ் அவர்களுடைய ஆத்மா இருக்கா? பிரவீனா பாக்கியராஜ் மேடம் வந்து பாக்கியராஜ் சாரை உண்மையா லவ் பண்ணி நல்ல விஷயங்கள் அவருக்காகவே வாழ்ந்திருக்காங்க, நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய நினைவோடவே அந்த ஆத்மா பயணிக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அந்த ஆத்ம நிலை என்ன, அவங்க என்ன சொல்ல ஆசைப்படுறாங்க அவங்க கணவருக்கு அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வணக்கம் நடிகை பிரவீனா பாக்கியராஜ். வணக்கம் நடிகை பிரவீனா பாக்கியராஜ்.
பிரவீனா பாக்கியராஜ், உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? பிரவீனா பாக்கியராஜ், உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? பிரவீனா பாக்கியராஜ், உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? பிரவீனா பாக்கியராஜ், நீங்க பாக்கியராஜ் சாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய திருமண வாழ்க்கை பற்றி சொல்ல முடியுமா? பாக்கியராஜ் சாருக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? காத்து கொண்டிருக்கிறோம் பிரவீனா அம்மா, உங்களுடைய ஆன்மா பேசட்டும், மனமிட்டு பேசட்டும். உங்களுடைய ஆத்மா இரு ப்ளீஸ் நீங்க பேசுங்க. பிரவீனா பாக்கியராஜ் இருக்கீங்களா? பிரவீனா பாக்கியராஜ் இருக்கீங்களா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? பிரவீனா பாக்கியராஜ் இருக்கா உங்களுடைய ஆன்மா? பேச மறுக்கும் பிரவீனா பாக்கியராஜ், ப்ளீஸ் பேசுங்க. உங்களுடைய ஆன்மா இருக்கா? பிரவீனா பாக்கியராஜ் வெயிட் பண்றோம். உங்களுடைய ஆத்மா யார் மேல கோபமா இருக்கு பிரவீனா பாக்கியராஜ்? உங்களுடைய ஆன்மா யார் மேல கோபமா இருக்கு பிரவீனா பாக்கியராஜ்? உங்களுடைய ஆன்மா யார் மேல கோபமா? உங்களுக்கு ஒரு நல்ல கணவரா இருந்திருக்காரு, நல்ல விஷயங்கள். பிரவீனா பாக்கியராஜ், பாக்கியராஜ் அவர்களுடைய இப்ப இருக்கக்கூடிய அவருடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை நீங்க தாயா இருந்து கொடுக்கணும். கடவுளா இருந்து நீங்க அவங்கள கடவுளா இருந்து நீங்க அவங்கள ஆசீர்வதி கடவுளா இருந்து நீங்க அவங்கள ஆசீர்வதித்து அவங்களுக்கு வாழ்க்கை சிறக்க நீங்க உதவி பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கும். கண்டிப்பா நிச்சயம் நீங்க அதை செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா பாக்கியராஜ் சார் அவர்கள் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? கணவரா அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் பாக்கி இருக்கா? கணவரா உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? உங்க கோபத்தை தணிக்க ஏதாவது அவர் பண்ணணும்னு பாக்கியராஜ் சார் மேல இருக்கக்கூடிய உங்களுடைய வருத்தம் என்ன பண்ணினால் தீரும்? பாக்கியராஜ் சார் மேல இருக்கக்கூடிய வருத்தம் என்ன பண்ணால் தீரும்? ஏன்னா ஃபியூச்சர்ல அவருடைய குழந்தைகளுக்கு இது பாதிக்கக்கூடாது. அதனால உங்களுடைய கோபத்தை விட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். பிரவீனா பாக்கியராஜ் அம்மா, பிரவீனா பாக்கியராஜ் அம்மா உங்ககிட்ட தான் கேட்கிறோம், என்ன பண்ணணும்? ஆத்ம உலகத்துல கடவுளை சந்திச்சிங்களா பிரவீனா பாக்கியராஜ் அம்மா? ஆத்ம உலகத்துல கடவுளை சந்திச்சிங்களா? கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா பிரவீனா பாக்கியராஜ்? உங்களுடைய மறுபிறப்பு எப்ப பிரவீனா பாக்கியராஜ்? உங்களுடைய மறுபிறப்பு எப்ப பிரவீனா பாக்கியராஜ்? உங்களுடைய மறுபிறப்பு எப்ப பிரவீனா பாக்கியராஜ்? எப்ப பிறக்க போறீங்க? மீண்டும் அவதாரம் இந்த பூமியில எப்ப நிகழப்போகுது? உங்களுடைய அவதாரம் இந்த பூமியில மீண்டும் எப்ப நிகழப்போகுது? பூர்ணிமா பாக்கியராஜ் இந்த பதிலுக்காக காத்துட்டு இருக்கோம். நீங்க பாக்கியராஜ் சார் கூட பேசினா என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்ன விஷயத்த பேசணும்னு ஆசைப்படுறீங்க? பாக்கியராஜ் சார் கிட்ட நீங்க பேச பாக்கியராஜ் சார் பிள் பாக்கியராஜ் சார் பிள்ளைகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய சாபத்தை விமோச்சனம் கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு நல்லதொரு வாழ்வு கொடுப்பீங்களா? நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய ஒரு கடுமையான சொற்களையும் அவர்கள் மீது திணிச்சிடாதீங்க. என்ன நடந்திருந்தாலும் எது நடந்திருந்தாலும் இனிமேட்டு அந்த பிள்ளைகளோட வாழ்வு தான் முக்கியம்.
நீங்க கண்டிப்பா அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அந்த குடும்பத்திற்கும் ஆசீர்வாதம் கொடுத்து நல்லதொரு வாழ்வை அந்த குடும்பத்திற்கு அளிக்கணும். பாக்கியராஜ் சார் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். ஏன்னா வந்து உங்களை நேசிச்சவர், உங்களை அழகா பார்த்துக்கிட்டவர், அன்போடும் பண்போடும் உங்களுடன் பயணிச்சவர், அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு ஆசி கொடுத்து விடைபெற்றால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். பிரவீனா பாக்கியராஜ், பிரவீனா பாக்கியராஜ் இந்த ஒரு வார்த்தைக்காக தான் காத்துட்டு இருக்கோம். அந்த குடும்பத்திற்கு சாப விமோச்சனம் கொடுங்க. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்க மன வருத்தப்பட்டிருப்பீங்க, அந்த மன வருத்தம் நீங்கணும். பிரவீனா பாக்கியராஜ் காத்து கொண்டிருக்கிறோம் உங்களுடைய அன்பான ஒரு வார்த்தைக்காக. இருக்கீங்களா பிரவீனா பாக்கியராஜ்? சொர்க்கம் நரகம் இருக்கா ஆத்ம உலகத்துல? சொர்க்கம் நரகம் இருக்கா ஆத்ம உலகத்துல? சொர்க்கம் நரகம் ஆத்ம உலகத்துல இருக்கா? பிரவீனா மேடம் இன்னமும் பாக்கியராஜ் சாரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்களா? எந்த இடத்துல இருக்கீங்க? எந்த இடத்துல உட்காந்து அவரை பார்த்துட்டு இருக்கீங்க? அவருக்கு உறுதுணையா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்றீங்களா அவருக்கு? எங்க இருக்கீங்க நீங்க? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு பிரவீனா பாக்கியராஜ்? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? பிளீஸ் சொல்லுங்க, எங்க இருக்கு? பாக்கி பாக்கியராஜ் சார் அவர்களுக்கு முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது என்ன விஷயமா இருக்கும்? பிரவீனா பாக்கியராஜ் என்ன விஷயத்த கடைசியா அவர்கிட்ட சொல்ல ஆசைப்படுறீங்க? இறுதியாக அவருக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இறுதியாக உங்களுடைய அந்த கோரிக்கையை அவர்கிட்ட வச்சுட்டு விடைபெறலாம். இறுதியா நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கும் அந்த குடும்பம்? கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஜென்மத்துல வாழாத வாழ்வு, இந்த பிறவில நீங்க வாழாத வாழ்வு அடுத்த பிறவில சந்தோஷமா வாழணும். கண்டிப்பா அவர் வீட்டிலேயே நீங்க வந்து குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு உங்களிடமிருந்து கண்டிப்பா நீங்க அவர் வீட்டிலேயே குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் பிரவீனா மேடம். நன்றி, வணக்கம் பிரவீனா மேடம். விடை பெறுகிறோம், விடை தாருங்கள் பிரவீனா மேடம். விடை பெறுகிறோம், விடை தாருங்கள் பிரவீனா மேடம். உங்களுடைய ஆசி எங்களுக்கும் கிடைக்கட்டும். கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல நடிகையாகவும் மட்டும் இல்ல, நல்ல மனைவியாகவும் வாழ்ந்திருக்கீங்க. நன்றி, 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 நன்றி பிரவீனா மேடம். நன்றி, பாய். மக்களை, இந்த நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை நல்ல ஒரு நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது யார் மனதையும் புண்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லை, நம்ப வைப்பதற்காகவும் மூட நம்பிக்கை விதைப்பதற்காகவும் எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லை. பிரவீனா மேடம் அவர்களுடைய நினைவை கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட நிகழ்வு அப்படின்னு எடுத்துக்கலாம். Thank you so
போதும் இந்த மண்ணிலே வேறு ஒன்றும் தேவையில்லை, யாவும் உந்தன் அன்பு.